Bharathi Ula இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம். வழங்குவோர் Techno Products, Thabams Group of Companies, auditor N R K, Savitri Foundation, Manivasagar Pathippagam, Sai Group of Matrimonials மற்றும் விசு கல்வி அறக்கட்டளை.
பிள்ளை பிராயத்திலே அவள் பெண்மையை கண்டு மயங்கிவிட்டேன். பிள்ளை பிராயத்திலே அவள் பெண்மையை கண்டு மயங்கிவிட்டேன். பள்ளி படிப்பினிலே மதிப்பற்றிடவில்லை எனிலும் தனிப்பட பிள்ளை பிராயத்திலே அவள் பெண்மையை கண்டு மயங்கிவிட்டேன். பள்ளி படிப்பினிலே மதிப்பற்றிடவில்லை எனிலும் தனிப்பட பிள்ளை பிராயத்திலே அவள் பெண்மையை கண்டு மயங்கிவிட்டேன். வெள்ளை மலரணை மேல் அவள் வீணையும் கையும் விரிந்த முகமலர் விள்ளும் பொருளமுதும் கண்டு வெள்ளை மனது பறி கொடுத்தேன் அம்மா பிள்ளை பிராயத்திலே அவள் பெண்மையை கண்டு மயங்கிவிட்டேன். பிள்ளை பிராயத்திலே அவள் பெண்மையை கண்டு மயங்கிவிட்டேன்.
ஆற்றங்கரைதனிலே தனியானதோர் மண்டபமீதினில் தென்றல் காற்றை நுகர்ந்திருந்தேன். அங்கு கன்னி கவிதை கொணர்ந்து தந்தாள், ஏற்று மனம் மகிழ்ந்தே என்னோடு இணங்கி மணம் புரிவாய் என்று போற்றிய போதினிலே இளம் புன்னகை பூத்து மறைந்து விட்டாளம்மா.
ததிங்கிணத்தும் தரிதண ஜனும் திமித்தா ததிங்கிணத்தும் தரிதண ஜனு திமிதா ததிங்கிணத்தும் தக்க ததிங்கிணத்தும் தக்க திக்கு ததிங்கிணத்தும்
நூறு கோடி ஜனங்களின் சங்கம் முழுமைக்கும் பொது உடைமை. நூறு கோடி ஜனங்களின் சங்கம் முழுமைக்கும் பொது உடைமை. ஒப்பில்லாத சமுதாயம் உலகத்திற்கு ஒரு புதுமை. ஒப்பில்லாத சமுதாயம் உலகத்திற்கு ஒரு புதுமை. வாழ்க பாரத சமுதாயம் வாழ்கவே. வாழ்க வாழ்க பாரத சமுதாயம் வாழ்கவே.
தளம் குத்தம் தரிக்கிடதும் ஜம் த ஜம் த ஜம் த ஜம் ஜம் த தக்க தக்கிட்ட த ஜம் ஜம் தரிக்கிட்ட ஜக தரிக்கிட்ட ஜன ஜன கிட்ட குக்குந்தரி கிட்ட ஜம் ஜம் த த ஜம் ஜம் த த ஜம் ஜம்.
மனிதர் உணவை மனிதர் பறிக்கும் வழக்கம் இனியுண்டோ? மனிதர் உணவை மனிதர் பறிக்கும் வழக்கம் இனியுண்டோ? மனிதர் நோக மனிதர் பார்க்கும் வாழ்க்கை இனியுண்டோ? மனிதர் நோக மனிதர் பார்க்கும் வாழ்க்கை இனியுண்டோ? புலனில் வாழ்க்கை இனியுண்டோ? நம்மில் அந்த வாழ்க்கை இனியுண்டோ? பாரத சமுதாயம் வாழ்கவே. வாழ்க வாழ்க பாரத சமுதாயம் வாழ்கவே.
யாதுமாகி நின்றாய் காளி எங்கும் நீ நிறைந்தாய். யாதுமாகி நின்றாய் காளி எங்கும் நீ நிறைந்தாய். தீது நன்மையெல்லாம் காளி தெய்வ லீலையன்றோ. தீது நன்மையெல்லாம் காளி தெய்வ லீலையன்றோ. பூதமைந்துமானாய் காளி பொறிகளைந்துமானாய். பூதமைந்துமானாய் காளி பொறிகளைந்துமானாய். போதமாகி நின்றாய் காளி பொறியை விஞ்சி நின்றாய். போதமாகி நின்றாய் காளி பொறியை விஞ்சி நின்றாய். இன்பமாகி விட்டாய் காளி என் உள்ளே புகுந்தாய். இன்பமாகி விட்டாய் காளி என் உள்ளே புகுந்தாய்.
முத்தமிழ் வளர்ச்சியிலே மராட்டிய மாநிலத்திலே ஆரம்ப காலம் தொட்டு பெரும் பங்காற்றிய பெருமை மும்பை தமிழ்ச்சங்கத்திற்கு உண்டு. ராபி சேதுப்பிள்ளை, சேப்போ மீனாட்சி சுந்தரனார், மு வரதராஜனார், ராய சொக்கலிங்கம் போன்ற சிறந்த இலக்கியவாதிகள் தமிழ்ச்சங்க மேடையை அலங்கரித்திருக்கின்றார்கள். சுகி சிவம், இலங்கை ஜெயராஜ், தலைமைச் செயலாளர், முன்னாள் தலைமைச் செயலாளர் திரு இறையன்பு அவர்கள், நீதியரசர் திரு ராமசுப்பிரமணியம் அவர்கள், அட்வொகேட் ராமலிங்கம், ஞான ராஜசேகரன் ஐஏஎஸ் அவர்கள், சாகித்ய அகாடமி விருது பெற்ற நாஞ்சில் நாடன் அவர்கள், Nawab Rajamanickam, P K Shanmugam, Seva stage நாடக சகஸ்ரநாமம், மனோகரன், ஹேரான் ராமசாமி, கோமல் சுவாமிநாதன் போன்ற பலருடைய நாடகங்கள் தமிழ்ச்சங்கத்திலே மேடையேறி இருக்கின்றன. சங்கீதம் என்று சொன்னால் M S Subbulakshmi, M L Vasanthakumari ஆகிய சிறந்த பாடகிகள் தமிழ்ச்சங்க மேடையை அலங்கரித்திருக்கின்றார்கள்.
பாரதி தமிழ், தெலுங்கு, கன்னடம், வங்காளம், சமஸ்கிருதம், ஆங்கிலம் என பல மொழிகளை அறிந்தவர். அதனால்தான் யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்றும் பாடியுள்ளார். குழந்தைகளுக்கு சொல்லித் தரும் வேலையிலும் கூட சொல்லில் உயர்வு தமிழ் சொல்லை அது தொழுது படித்திட வேண்டும் என்கிறார். சேமமுற வேண்டுமெனில் தெருவெல்லாம் தமிழ் முழுக்கம் செழிக்க செய்து என்றும் பாடியுள்ளார் நம் பாரதி. செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே என்று பாடலடி உலகம் உள்ளளவும் போற்றும் பாடலாகும். தமிழ் நாடு, தமிழ் இனம், தமிழ் மொழி என்ற சொற்கள் நிலமும் வானும் தேனும் சுவையும் உடலும் உயிரும் என்ற இரண்டர கலந்தவை என்பதை உணர்த்தியவர். பிற மொழிகளை கற்க வேண்டாம் என்று கூறவில்லை. நம் தாய்மொழியின் தேவை மற்றும் சிறப்பு குறித்து அனைவரும் அதனை அறிந்து போற்ற வேண்டும் என்பதே ஆவார். தமிழ் இலக்கிய வரலாற்றில் புது கவிதைகளை தமிழுக்கு அறிமுகம் செய்த பெருமை பாரதியாரையே சாரும். கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம், பாரத மாதா திருப்பள்ளி எழுச்சி போன்ற பல கவிதைகளை தமிழுக்கு தந்துள்ளார். பகவத்கீதையை தமிழ் மொழிபெயர்த்தார். பாரதியின் கவிதைகளையும் வாழ்க்கை வரலாற்றையும் நாமும் படிக்க வேண்டும். அவர் தந்த மொழி பற்று நமக்கும் இருக்க வேண்டும். இந்த நிலை ஏற்பட்டால் தான் பாரதி போன்ற தமிழ் காதலர்களின் ஆன்மா சாந்தி அடையும் என்று கூறி என் உரையை நிறைவு செய்கிறேன். வாழ்க தமிழ், என்று மலர்க பாரதியின் புகழ். நன்றி.
எங்கிருந்த வந்த ஆங்கிலேயர் முன்னால் நம் மக்கள் கை கட்டி நின்ற காலம், சார் சார் என்று சலாமிட்டு அடிமையாக வாழ்ந்த காலம், நெஞ்சில் உரமின்றி நேர்மை திறமின்றி வஞ்ச உள்ளத்தோடு மக்கள் வாழ்ந்த காலம், மனிதர் உணவை மனிதர் பறித்த காலம், அடுப்புதும் பெண்களுக்கு படிப்பதற்கென்று பெண்களை வீட்டுக்குள்ளே பூட்டி வைத்த காலம், அந்நிய மொழியின் மோகத்திலே தாய்மொழியாம் தமிழ் மொழியை பழித்த காலம். இத்தனை நிலைகளை கண்டு நெஞ்சு பொறுக்கதில்லையே, இந்த நிலை கெட்ட மனிதரை நினைத்து விட்டால் என்று மனம் கொதித்தார் பாரதி. பாருக்குள்ளே நல்ல நாடு எங்கள் பாரத நாடு, பாரத பூமி பழம்பெரும் பூமி, ஈரதன் புதல்வரின் நினைவு அகற்றாது. மண்ணும் இமயமலை எங்கள் மலையே, மாநிலம் மீது அது போர் பிடிதில்லையே என்று பெருமை கொள்ளுங்கள் என்று நம் நாட்டின் பெருமையை மக்கள் மனதிலே விதைத்தவன் பாரதி.
விடுதலை பெறும் முன்பே விடுதலை பெற்றுவிட்டதாக கொண்டாடி மகிழ்ந்தவர் bharathiyar. ஆடுவோமே பள்ளி பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று பாடியவர் bharathiyar. ஏழை என்றும் மடிமை என்றும் எவரும் இல்லை, சாதியில் இழிவு கொண்ட மனிதன் என்று இந்தியாவில் இல்லையே என்று பாடியவர் bharathiyar. ஏழை பணக்காரன் வேற்றுமையை கண்டித்தவர் bharathiyar. பாஞ்சாலி சபதம் என்ற குறுங்காவியத்தை பாடியவர் bharathiyar. இந்த சமூகத்தில் அநீதிகள் வென்றாலும் இறுதியில் நீதிதான் வெல்லும் என்று பாடியவர் bharathiyar. தர்மத்தின் வாழ்த்தனை சூதுகவும் தர்மம் மறுபடியும் வெல்லும் என்று அர்ஜுனன் மூலம் பாஞ்சாலி சபதத்தில் சபதம் வாங்கி இந்த சமூகத்தில் தர்மத்தை நிலைநாட்டியவர் bharathiyar. காற்றும் கவிஞனும் மறைப்பதில்லை, பாரதிக்கும் பாரதியின் தமிழுக்கும் சாவு என்பதே இல்லை.
இருபத்தி மூன்றாவது வயதில் வ உ சிதம்பரனாரோடு இணைந்து தேச விடுதலைக்கான போராட்டங்களில் ஈடுபட்டவர். அதுக்கப்புறம் தாதாபாய் நவ்ரோஜி அவருடைய காங்கிரஸ் மகாசபை கூட்டத்தில் கலந்து கொண்டார். இதெல்லாம் நாம் சொல்றதெல்லாம் அந்த இருபது இருபத்தி ரெண்டு அந்த வயதில் தான். ஏன்னா அப்பெல்லாம் நம்ம வந்து காலேஜில் அப்பெல்லாம் முடிச்சிருப்போம். அந்த மாதிரி வயசுலேயே அந்த சுதந்திர போராட்டங்களில் ஈடுபட்டார். அது மாத்திரம் இல்ல, லாலா லஜபதி ராய், பாலகங்காதர் திலகர் இவர்களோடெல்லாம் இணைந்து அந்த மகா பெரிய ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ் கூட இணைந்து இளைஞனாக இருக்கும் போதே பாரதி பாடுபட்டார். சோ அவர் ஒரு அரசியல்வாதியும் கூட. பத்திரிகை ஆசிரியராக இருந்தபோது அவர் எழுதின சுதந்திரத்தை போற்றுகின்ற அந்த கட்டுரைகள், கவிதைகள் எல்லாமே ரொம்ப ரொம்ப புகழ் பெற்றவை. எத்தனை பாடல்கள் அந்த முப்பத்தொன்பது வயசுக்குள்ள கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம், எத்தனை பாடல்கள், தேசிய பாடல்கள், பெண் விடுதலை பாடல்கள், குழந்தைகளுக்கான பாடல்கள் எத்தனை இயற்றி இருக்கிறார். நம்ம ஒரு உட்கார்ந்து ஒரு கவிதை எழுதணும்னா நம்ம ஒரு நாலு முகம் எழுதுறதுக்குள்ள, நாலு வரி எழுதுறதுக்குள்ள ஒரு நாள் ஆயிடுது. அந்த முப்பத்தி ஒன்பது வயசுக்குள்ள இத்தனை சிறப்பாக எழுதுகிறார் என்றால் அவர் ஒரு மகா கவிதான்.
வெள்ளி பனிமலையில் மீதுலாவுவோம், அடி மேலே கடல் முழுவதும் கப்பல் விடுவோம் என்று சொன்னால் ஒரே நேரத்தில் இமயத்தையும் குமரியையும் பார்க்க வேண்டும் என்றால் இந்தியாவை விட உயரமாக, மனதில் உயரமாக, வாக்கில் உயரமாக, எண்ணத்தில் உயரமாக பாரதி இருந்ததால் தான் அவனால் இந்த விஸ்வரூப தரிசனத்தை பார்க்க முடிகிறது. சமூகத்தை திருப்தி செய்ய வேண்டும் என்று என்பதற்கு எழுதாமல் சமூகத்தை திருத்தி அமைக்க வேண்டும் என்று எழுதியவன் பாரதி. இன்னைக்கு படித்தவர்களுக்கெல்லாம் இங்க வேலை செய்வதற்கான வாய்ப்பு இன்னைக்கு இல்லாமே போயிடுச்சு. எல்லோருமே பட்டதாரியாகத்தான் இருந்தாங்க, ஆனா படித்ததுக்கு தகுந்த அந்த வேலை இல்லை. இங்க பாரதியோட தொலைநோக்கு பார்வை பாருங்க. பாரதி சொல்றான், கல்வி சாலைகள் வைப்போம், அதுக்கப்புறம் ஆலைகள் வைப்போம்னு பாரதி பாடல. ஆலைகள் வைப்போம், அதன் பின் கல்வி சாலைகள் வைப்போம்னு பாடினான். ஏன்னா கல்வி சாலையை முடித்துவிட்டு வருபவர்கள் வேலை செய்வதற்காக இந்த மண்ணிலே ஆலைகள் வேண்டும் என்பதற்காக பாரதி இந்த வரிகளை வைத்தார். பாரதியை படிக்க படிக்க அப்படி சந்தோஷமா போயிட்டே இருந்தது. ஆயுதம் செய்வோம், நல்ல காகிதம் செய்வோம். ஆயுதம்னு வேற, அது மெட்டல் டிபார்ட்மெண்ட், அது வேற. காகிதம்ன்றது நம்ம கதை, கவிதை, ஜேர்னலிசம், அது வேற டிபார்ட்மெண்ட். இது ரெண்டுத்தையும் சேர்த்து ஏன் பாரதி இங்க வச்சான்னா அதுக்கும் ஒரு காரணம் உண்டு. பாரதியின் அதுவும் தொலைநோக்கு பார்வைதான். ஆயுதம் எதுக்காக நம்ம பயன்படுத்துறோம்னா, இந்த தேசத்தை எல்லைக்கு வெளியே இருக்கிற பகை வீரர்களிடமிருந்து அந்த நாட்டை காப்பாற்ற வேண்டும் என்றால் ஆயுதம் செய்ய வேண்டும். அதே சமயம் நாட்டுக்கு உள்ளே இருக்கின்ற அறியாமை என்கின்ற பகைவனிடமிருந்து நம்மை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்றால் இந்த மண்ணில் நல்ல காகிதம் செய்ய வேண்டும் என்று சொன்னார். அதனால்தான் ஆயுதத்தையும் காகிதத்தையும் பாரதி ஒன்றாக வைத்தார். அடுத்தது கலைகள் செய்வோம், உலைகள் செய்வோம் என்று சொன்னார். இங்கேயும் அதேதான், உலை வேற கலை வேற. இரண்டுத்தையும் ஏன் பாரதி வைத்தார்? எந்தெந்த நாடுகள் எல்லாம் தொழில்துறையில் வளர்த்திருக்கிறதோ அந்த நாடுகள் எல்லாம் கண் பண்பாட்டிலும் கலாச்சாரத்திலும் அதல பாதாளத்திற்கு தான் போய் கொண்டிருக்கிறது. உதாரணமா நம்ம ரஷ்யாவோட சொல்லலாம், அங்க பண்பாடு கலாச்சாரம்லாம் ஒண்ணுமே இல்லை. ஆனா பாரதி பாரதியின் இதுலயும் ஒரு தொலைநோக்கு. எந்த அளவிற்கு உலைகள் வளர்த்திருக்கிறதோ அந்த அளவிற்கு பண்பாடும் கலாச்சாரமும் கலைகளும் வளர்ந்தால்தான் அந்த நாடு சமமாக இருக்கும் என்று இங்கேயும் தொலைநோக்கு பார்வை பார்த்தவன் பாரதி. இப்படி பாரதியின் விஸ்வரூப தரிசனத்தை இந்த பாடல் முழுவதும் நாம் பார்த்து கொண்டே செல்லலாம்.
பாரதி காலத்தில் பஞ்சமோ தலைவிரித்து ஆடுகிறது, லஞ்சமோ தலை பின்னி பூச்சூடுகிறது. அந்த வறுமையை பார்த்த பாரதி சொல்ல கொதிக்குதடா நெஞ்சம், வெறும் சோற்றுக்கோ வந்ததோ பஞ்சம் என்றும், தனியொரு மனிதனுக்கு உணவில்லை எனில் ஜகத்தினை அழித்திடுவோம் என்றும் சிறுமை கண்டு பொங்கி நின்றான். மனிதர் உணவை மனிதர் பறிக்கும் வழக்கம் இனியுண்டோ?
மனிதர் நோகம் மனிதர் பார்க்கும் வாழ்க்கை இனியுண்டோ என்று மனித சமுதாயத்தின் அவல நிலையை பார்த்து சிறுத்தை போல எழுந்து நிற்கின்றான். இன்று என்ன நடக்கிறது? ஐந்து மாத குழந்தை முதல் ஐம்பது வயது வரை பெண்களுக்கு பாலியல் வன்கொடுமை, காதலிக்க மறுத்தால் அமில வீச்சு, அரிவாள் வெட்டு, வாழ விடுவதே இல்லை, அவர்களுடைய சிந்தனையும் வளர விடுவதே இல்லை. இந்த சிந்தனைகளை கண்டு நாம் என்றாவது பொங்கி இருக்கிறோமா என்ற ஒரு கேள்வியை நான் வைக்க விரும்புகின்றேன். மாதர் தம்மை இழிவு செய்யும் மடமையை கொளுத்துவோம் என்று சொன்னான் பாரதி. ஆனால் இன்று நாம் மாதரை அல்லவா கொளுத்தி கொண்டிருக்கிறோம். இந்த சிறுமையை கொண்டு பொங்க வேண்டும் என்னுடைய இளைய சமுதாயமே. பாரதியின் சுதேச கவிதைகளை சுதேச கீதம் என்று முதலில் அச்சில் ஏற்றியவர் தான் வி கிருஷ்ணசாமி ஐயர். அவர் ஒரு காங்கிரஸ்காரர். அவருக்கு உயர் நீதிமன்ற பதவி கிடைக்கிறது. அந்த பதவிக்கான சம்பளம் ஐயாயிரம் ரூபாய். இதுவே நாம இருந்தா நினைப்போம், சரி நம்ம ஆளு நீதிபதியா இருக்காரு, நமக்கு ஏதாவது பார்த்து செய்வாருன்னு நினைப்போம். ஆனால் பாரதி என்ன செய்கிறார் தெரியுமா? உடனே எழுதுகிறார், ஓய் கிருஷ்ணசாமி ஐயரே, நேற்று வரை நீர் ஒரு காங்கிரசுக்காரர், ஆனால் இன்று ஐயாயிரம் ரூபாய் சம்பளம் என்றதும் வாலை ஆட்டிவிட்டு பின்னால் போய்விட்டீரே, நாய் பிழைக்கும் இந்த பிழைப்பு என்று தன்னுடைய நண்பனாக இருந்தாலும் தனக்கு மாதா மாதம் பணம் கொடுப்பவராக இருந்தாலும் அவரையும் எதிர்த்து துணிந்து எழுதினார் என்றால் அதுதான் சிறுமை கண்டு பொங்க வேண்டும் என்று பாரதி நமக்கு சொல்லி தந்தது.
கற்பென்று வந்தால் உன் பெண்ணிற்கும் ஆணிற்கும் இரு கட்சிக்கும் நடுவில் நிற்போன் என்றான். இன்று ஏன் நிர்பயாக்களும் சுவாதிகளும் தலைச்சு தலைப்பு செய்தியாகின்றார்கள்? நேற்று கூட செய்தியில் வந்தது, உத்தரப்பிரதேசத்தில் பெண்களுக்கான மாலை கல்லூரி மூடப்பட்டது பாதுகாப்பு காரணமாக. இதுதான் சமத்துவமா? உலகில் எங்காவது ஒரு போப்போ ஒரு மௌலியோ ஒரு ராமானுஜராக பெண்ணாக ஆக விடுவார்களா? ஸ்கூட்டரின் பின்னால் காதலியாக அமர்ந்து கொண்டு அலைகளையாய் தலைவாரி கொண்டு நவீன நடைபோட்டுக் கொண்டு வருகின்ற பெண் வீட்டிலே மனைவியாக வந்துவிட்டால் கட்டிய புடவையோடு கெட்டி சட்னியோடு ஆவி பறக்கும் இட்டலியோடு தட்டில் வந்து கலாச்சார போர்வையை போர்த்தி கொண்டு தாயின் பிரதிபிம்பமாய் வரத்தானே விரும்புகிறான். இதுதான் சரிசமமா? போகட்டும், பெண்களுக்கு கருவறையில் அனுமதி கிடையாது. அவள் கேட்கவில்லை ஐயா, அவள் வயிற்றிலேயே அந்த கருவறையை சுமந்து கொண்டிருக்கிறாள். அவளுக்கு அனுமதி வேண்டும். ஷேக்ஸ்பியர் ஒரு நாடக காவலன், அவன் ஒரு நாடக கதாபாத்திரத்தை தான் படைப்பான். சிவாஜி மகாராஜ் ஒரு மராட்டிய மண்ணைத்தான் படைப்பான். ஆனால் அந்த தாய் தான் அந்த சிவாஜியையும் அந்த ஷேக்ஸ்பியரையும் படைக்கிறாள். அவள் படைக்கிறதின் முன்பே பாரதி சொன்னானே, அந்த தாய் சிவசக்தி, அவளின் படைப்புக்கு முன்பே இவர்கள் எதுவுமே இல்லை. இவ்வளவு ஏன் கேட்பானே?
காந்திஜி, நேருஜி, சிவாஜி எல்லோருக்கும் பிறந்த நாள் கொண்டாடுகிறோம். எத்தனை பெண்களுக்கு நாம் கொண்டாடுகிறோம்? யாருக்காவது நினைவில் இருக்கிறதா? எல்லாம் போன.
பாரதி தன்னுடைய கருத்தை, தன்னுடைய தாக்கத்தை, தன்னுடைய எண்ணத்தை, தன்னுடைய கொள்கையை எங்கிருந்து ஆரம்பிக்கின்றார்? ஒரு சரியான விதையை சரியான இடத்திலே விதைக்க வேண்டும், பிஞ்சு உள்ளங்களிலே விதைக்க வேண்டும் என்பதற்காக அவன் சொல்லுகின்றான், ஜாதிகள் இல்லையடி பாப்பா, குல தாழ்ச்சி உயர்ச்சி சொல்தல் பாவம். ஏன் பாரதி உயர்ச்சி தாழ்ச்சி சொல்தல் பாவம் என்று சொன்னார்? ஏதாவது ஒரு பாவம் என்று செய்தால் அதற்கான தண்டனை இம்மையிலும் உண்டு மறுமையிலும் உண்டு என்று பயப்படுவார். அந்த குழந்தைகள் ஒரு தவறை செய்யாமல் இருக்க வேண்டும் என்றால் அவ்விதமான ஒரு சொல்லை சொல்லி அதற்கான தவறு, அந்த தவறு அல்லது அந்த பாவத்திற்கான விளைவை மேல் உலகத்திலும் நீ சென்று அனுபவிக்க வேண்டியிருக்கும் என்று அந்த குழந்தையுடைய பிஞ்சு உள்ளத்திலே விதைக்கின்றார். சாதியின் காரணமாக, குலத்தின் காரணமாக, குலத்தின் பெயரை சொல்லி சாதியின் காரணத்தை சொல்லி சண்டைகளும் சச்சரவுகளும் நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கு அவனுடைய மருந்து, சாதி கொடுமைகள் வேண்டாம், அன்பு தன்னில் செழித்திடும். அவன் சொல்லுகின்றான், வேதியராயினும் ஒன்றே அன்றி வேறு குலத்தவராயினும் ஒன்றே. அதனால் தான் தான் போட்டுக் கொண்டிருந்த பூணரை எடுத்து அடுத்தவனுக்கு மாட்டி ஆங்கிலத்தை சொல்வார்கள், not talk the walk, சொல்லில் வீரரடி, வாக் the talk, நடைமுறையில் செய் என்பதை தான் காண்பித்து உலகுக்கு சொன்ன புரட்சி கவிஞன். புரட்சி கவிஞன் மட்டுமல்ல, புரட்சி செயலன். உலகத்தையே ஓரினம் ஓர் குலம் என்று பார்த்த மகாகவி பாரதியின் உன்னத கருத்துக்களை கேட்டு கைதட்டி பாராட்டி வாழ வேண்டாம், கருத்தை பின்பற்றி வாழுங்கள் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்தார்.
பாரதியினுடைய ஒவ்வொரு கவிதைகளையும் இங்க இல்ல ஒவ்வொரு நண்பர்களும் இந்த சகோதரிகளும் ரொம்ப அருமையா ஆழ்ந்து அந்த கருத்தை ரொம்ப அருமையான விளக்கம் சொன்னாங்கிறது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியை தருது. அவங்களுக்கு எனது மனமார்ந்த பாராட்டுகள்.
ஆற்றங்கரைதனிலே தனியானதோர் மண்டபமீதினில் தென்றல் காற்றை நுகர்ந்திருந்தேன். அங்கு கன்னி கவிதை கொணந்து தந்தாள், ஏற்று மனம் மகிழ்ந்தே. என்னோடு இணங்கி மனம் புரிவாய் என்று போற்றிய போதினிலே இளம் புன்னகை பூத்து மறைந்து விட்டாளம்மா. பிள்ளை பிராயத்திலே அவள் பெண்மை கண்டு மயங்கிவிட்டே. பள்ளி படிப்பினிலே மதிப்பற்றிடவில்லை எனிலும் தனிப்பட பிள்ளை பிராயத்திலே அவள் பெண்மையை கண்டு மயங்கிவிட்டே. பிள்ளை பிராயத்திலே அவள் பெண்மையை கண்டு மயங்கிவிட்டே.
Bharathi Ula இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம். வழங்கியோர் Techno Products, Tabams Group of Companies, auditor N R K, Savitri Foundation, Manivasagar Pathippagam, Sai Group of Matrimonials மற்றும் திசு கல்வி அறக்கட்டளை.